எந்த மாவட்ட செயலாளரும் ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது. எல்லாம் என்னமோ தேச துரோக குற்றம் பண்ணிட்ட மாதிரி தலைமறைவாக ஓடி நிற்கிறாங்கன்னு பேசுகிறாரு. கட்சியிலேருந்து உன்னை நீக்கியாச்சு, எப்படி நீ மாவட்ட செயலாளர் கூட பேசுகிற? சார் ஆதவ வச்சு நல்லவரே இல்லை சார், விட்டுருவோம் சார். இவங்க சொல்கிற மாதிரி அந்த மனுஷன் பேசின பேச்சு சரியானதா இல்லையா?
ம்.
தொடப்பத்தை பார்க்குறத விட தொடப்பம் செய்கிற வேலையை பாருங்க. ஆதவ் அர்ஜுன் இன்னைக்கு லாட்டரி சீட்டு விற்கிறாராம், அந்த மார்ட்டினோட மருமகனா சார், தெரியுமா? அது நீங்கள் எல்லாம் பேச விடுதலை சிறுத்தை பொறுப்பாளர்கள். அவர் யார் தெரியுமா? யாரா? பிரபல மார்ட்டின் அவரோட மருமகன். ஓ, இப்போ தான் தெரியுதோ? உங்கள் தலைவர் அவரும் தனியாக ஏறி காரில் போகும்போதெல்லாம் உங்களுக்கு தெரியலையோ? சங்கம் பெருசா அல்லது சங்கத்தில் இருக்கிற மக்களின் உரிமை பெருசா? நீங்கள் சொல்லுங்களேன், எது பெருசு?
மக்களின் உரிமை.
ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? சங்கம் தான் பெருசுங்கிறாரு. சங்கம்னா கட்சி. ஏன்னா புத்தரே சொல்லிட்டாராம்.
ம்.
நல்ல வேலை புத்தர் கூட்டணி பற்றி எதுவும் டிஸ்கிரிப்ஷன் எதுவும் வரையறை தந்துட்டு போல. அவர் துணை முதல்வரை பற்றி பேசுகிறாரு. நாங்கள் முதல்வராவது எங்கள் திட்டம்.
ம்.
பேசுங்க எல்லாரும் ஒரே குரல்ல. 2026 எங்கள் அண்ணன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேட்பாளர். பிரச்சாரம் பண்ணுங்க பார்ப்போம், பேசுங்க பார்ப்போம்.
கௌதம் சன்னா உள்ளிட்டவங்களும் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க.
வேணாம், இந்த கேள்வியை நான் பாஸ் பண்ணிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா நான் அதில் பேசணும்னு வச்சுங்க, ஏதாவது டென்ஷனில் ஏதாவது ஒன்று பேசி விட்டுருவேன். டென்ஷனில் பேசினா உண்மையை தான் பேசிடுவேன்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் airport moorthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். ஆதவ் அர்ஜுனாவுடைய விலகல், நான் விலகிறேன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. முதல்ல ஒரு விஷயம் என்னென்னா, இடைநீக்கம் அறிவித்தாங்க. பிறகு திருமாவளவன் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவருக்கு ஒரு மறைமுக செயல் திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்பொழுது அவர் முழுமையாக விலகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. இது எப்படி பார்க்கறதுன்னு?
ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக விடுதலை சிறுத்தை இயக்கத்தின் தலைவர் திருமாவளவன் இல்லை.
ம்.
அங்கிருந்தால் ஒடுக்கப்பட்ட மக்களின் இல்லை பட்டியல் சமூக மக்களின் அந்த ஆட்சி அதிகார கனவு பலிக்காது. அதற்கு நேர் எதிராக அவர் இருக்கிறார் என்பதை இன்றைக்கு வெளி உலகுக்கு புரிய வைத்திருக்கிறார். அவர் புரிந்து கொண்டார், வெளி உலகுக்கு இன்றைக்கி புரிய வைத்திருக்கிறார். அடிமையை அடிமை என்று சொல் என்று அம்பேத்கர் சொன்னார். நீங்கள் திமுகவுக்கு அடிமையாக இருக்கிறீங்க, இல்லை பெரிய கட்சிகளுக்கு அடிமையாக இருக்கிறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். வெக்கம் மானம் சூடு சொரணை பார்த்தா அரசியல் செய்ய முடியாது நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க. பெரிய கட்சிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்க வேண்டிய நிர்பந்தத்தில் நாங்கள் இருக்கிறோம்லாம் சொன்னீங்க. அதால் நம்ம அடிமையாக இருக்க வேணாம், அம்பேத்கர் அதான் சொன்னார் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லை, நான் அடிமையாக இருக்கிறதே எனக்கு ஒரு சுகம்தான்.
ம்.
போதும் எனக்கு இது போதும்பா, இப்போ கால் வயிறு கஞ்சி இருக்கா, நான் உங்களை மாதிரிலாம் நான் வந்து பிரியாணி சாப்பிட்ணும், ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ணும், நானும் வந்து காலரை தூக்கி விட்டுன்னு போனோம்லாம் எனக்கு இல்லைப்பா. போய் எஜமானாரை பார்த்து ரெண்டு குனி குனிஞ்சேன்னா, ஏ என்னடா முனியா எப்படி இருக்க, ம் விசேஷத்துக்கு கறி கொடுத்து வர்றோம் வீட்டுக்கு, கறி கஞ்சி வச்சு சாப்பிடு.
ம். இல்லை, இப்போ என்னென்னா முதல்ல ஒரு சிலரும் பேசிகிட்டு இருந்தாங்க, ஆதவ் அர்ஜுனாவுடைய கட்டுப்பாட்டில் தான் கட்சி இருக்குது, திருமாவளவன் அவர்களை இயக்குவதே aadhav arjuna தான், அவர் தான் அவருக்கு பின்னணி இருக்கிறாங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
இருங்க இருங்க. ம் ம் ஆமாம்.
இப்போ அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு அவரை கட்சியிலிருந்து அவருக்கு ஒரு மறைமுக செயல் திட்டத்தோடு தான் வந்தார் அப்படிங்கிறத நேரடியாகவே ஒரு விமர்சனத்தை வச்சிட்டாரு.
ம் என்ன மறைமுக செயல் திட்டம்?
அவர் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வந்திருக்கிறாரு.
என்ன நோக்கம்? ஏதோ ஒரு நோக்கம்னு தெரிஞ்சிச்சுல்ல, அந்த நோக்கத்தை கூட உங்களால் சொல்ல முடியலல்ல.
ம். இல்லை, மற்ற துணை பொதுச் செயலாளர்கள் சொல்கிறாங்க, திமுக கூட்டணிக்குள் ஒரு பிளவை ஏற்படுத்துவது, கட்சிக்குள் ஒரு பிளவை ஏற்படுத்துவது, இதுதான் அவருடைய நோக்கம்.
என்ன சொல்கிறாங்க? ம் திருமாவளவன் அவர்கள் எங்கள் அண்ணன் ஆதவ் அர்ஜுன் சொல்கிற கருத்து கட்சி வளர்ச்சிக்கானது, மக்களுக்கானது தான். மக்களை மேம்பட அவர் சொல்கிறதுல எனக்கும் உடன்பாடு இருக்குது. ஆனால் என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கை சிதைக்கும் விதமாக இருக்குது.
ம்.
அதில் ஒரு உள்ள அரசியல் இருக்குது பார்த்துங்க. மக்களுக்கானது, கட்சி வளர்ச்சிக்கானது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு அது ஊறு விளைவிக்கும். உன் மீது என்ன நம்பிக்கை வைத்திருக்கிறது? இந்த அரசு மக்களுக்கானதில்லை, நமக்கானதில்லை, நாமெல்லாம் அரசியல் அதிகாரத்தை நோக்கி போகக்கூடாது அப்படின்னு நான் வந்து சொல்லி இந்த மக்களை வச்சுருக்கிறேன். திரும்ப பார்த்துப்பாரு ஜனங்க, ஓ என்னையா எங்களுக்கு ஒன்றும் இல்லையா, 13% ஓட்டை நாங்கள் போட்டோம், நீங்கள் என்ன கம்முன்னு இருக்கிறீங்க அப்படின்னு ஜனங்க கேட்க மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ப்ராமிஸ் கொடுத்துருக்காரு. அப்புறம் எப்படி அதிலேருந்து ஒரு குரல் வரும்?
கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் திமுக அழுத்தத்தால் தான் பேச வைக்கப்படுறாங்க அப்படின்னு aadhav arjuna ஒரு நேர்காணலில் சொல்கிறாரு. அப்போ கட்சி தலைவராக கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவோ திமுக ஆதரவு தான் கட்சி நிலைப்பாடாக இருக்குமோ அதை ஆதரித்து பேசுகிறாங்க. அதுக்கு வந்து ஒரு உள்நோக்கம் கற்பிக்கும் போது கட்சி நடவடிக்கை எடுக்க தானே செய்யும்.
இல்லை, அது நடவடிக்கை ஒருத்தனை கட்சியிலேருந்து நடவடிக்கை எடுக்கிறது கட்சி தலைவரோட பொறுப்பு.
ம்.
அவருக்கு அந்த முழு ஃபுல் அத்தாரிட்டி இவருக்கு இருக்குது. நீங்கள் அவர் பேட்டியில் பார்த்தீங்கன்னா, சங்கம் பெருசா உரிமை பெருசா, சங்கம் பெருசா அல்லது சங்கத்தில் இருக்கிற மக்களின் உரிமை பெருசா? நீங்கள் சொல்லுங்களேன், எது பெருசு?
மக்களின் உரிமை.
ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? சங்கம் தான் பெருசுங்கிறாரு. சங்கம்னா கட்சி. ஏன்னா புத்தரே சொல்லிட்டாராம்.
ம்.
நல்ல வேலை புத்தர் கூட்டணி பற்றி எதுவும் டிஸ்கிரிப்ஷன் எதுவும் வரையறை தந்துட்டு போகல. அப்படி தந்துருந்தான்னு வச்சுங்க, புத்தரே இந்த மாதிரி கூட்டணி குறித்து வரையறை கொடுத்துருக்கிறாருன்னு பேசலாம், நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம்.
இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு அதை எதனா எங்கன்னா வந்து எடுத்தேன், ஓலையிலேருந்து எடுத்தேன், எங்கேயோ சொல்லி வச்சுருந்தாங்க எடுத்துன்னு சொன்னாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இல்லை, அது நீங்கள் சொல்ல வர்றது புரியுதுண்ணே.
ம்
இப்போ ஆதவ் அர்ஜுனாவுக்கு இப்படி ஒரு கருத்து இருக்குது, ஒரு இடைநீக்கம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா பொதுவாக கட்சியுடைய நடைமுறை இடைநீக்கத்துக்கு அப்புறம் கட்சிக்கு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க, பிறகு கட்சிக்குள்ளே இணைப்பாங்க.
ம் ம் ம்
இந்த விளக்கத்தை ஒரு கட்சி இடத்துல தானே தரணும். தலைமை இடத்துல நான் அப்படி சொன்னால் அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் இணையணும் தான் முயற்சி பண்ணுவாங்க, இந்த விளக்கத்தை கொடுப்பாங்க. மற பப்ளிக்காக வருது கட்சி நடைமுறைக்கு எதிரானது தானே அது.
சரிங்க, எடுங்க, எடுத்துட்டீங்களா? அப்புறம் என்ன, நான் சொல்கிற பாயிண்டில் நில்லுங்க.
ம்.
சங்கம் பெருசா மக்கள் பெருசா? அப்புறம் மக்களுக்காக என்னோட உரிமை குரல் தொடர்ந்து ஒலிக்கின்றார்ல,
மக்களுக்காக தானே அவங்க ஒரு கட்சி நடத்துகிறாங்க, அந்த கூட்டணி மக்களுக்கானது தானே.
அது அங்கே இல்லைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் தெரிஞ்சுக்கினேன், நான் அதை பேசினேன். இந்த மக்கள் அடிமைப்பட்டு கிடக்கிற மக்கள் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகணும்.
ம்.
துண்டு சீட்டு வச்சு பேசுகிற நீங்கள்லாம் இப்படி இருக்கிறீங்க, 2 மணி நேரம் பேசுகிற எங்கால் அப்படி இல்லை. நீங்கள் ஒரு கட்சியின் தலைவர், ஆனால் திருமாவளவன் இந்த ஒட்டுமொத்த சமூகத்தின் கடவுள், ரட்சகர், உரிமை மீட்பாளர் அப்படின்னு ஒரு இமேஜ் இருக்குது. அதை நான் அந்த இமேஜுக்காக கொஞ்சமாவது மீட்டாவது கொடுக்கணும்ல சார்.
ம்.
நான் மாவீரன் ஏட்டேன் சார், நான் எட்டி ஒரு ஆளையாவது அடிக்கணும்ல சார். இவர் அடிக்கணும்னு நினைக்கிறாரு. திருமாவளவன் மாவீரன்ற போர்டு மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
அதால் இவரை வச்சு ஒருத்தரையும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மக்கள் இப்படியே 100 வருஷம் ஆனாலும் இன்னும் அப்படியே தான் கிடக்கணும்னு ஆதவர்ஜுன் தெரிஞ்சுக்கிறாரு, அதை பேசுகிறாரு. அதற்காக கட்சி நீக்கம் பண்ணுறீங்க.
ம்.
கட்சி நீக்கம் கூட நீங்கள் திமுகவின் அழுத்தத்தால் கட்சி நீக்கப்பட்டதாக அவர் உணர்றாரு. அதை அவர் ஏற்றுக்கலை, திரும்பவும் ஏற்று பேசுகிறாரு, திரும்பவும் நெருக்கடி தரீங்க, அவர் கட்சியிலிருந்து விலகுறாரு. இல்லை நீங்கள் கூட சொல்லியிருக்கலாம் சார், நீங்கள் இவர் கூட சொல்லியிருக்கலாம் சார், நைனா உன்னால் ஏகப்பட்ட சிக்கல் நைனா, என்னால் தாழ முடியல ராஜா, கொஞ்சோண்டு நீ ராஜினாமா பண்ண அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட பேசியிருக்கலாம்.
இல்லை, அப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ம். ம்.
ஏன்னா 2 பேரும் டெல்லியில் பேசியதாக சொல்லப்படுகிறது, ஆதவர்ஜுனும் திருமாவும்.
யாரு?
அவர்னு சொன்னார், சரி வா நான் சென்னைக்கு வா, நான் அப்புறம் நம்ம மீட் பண்ணிக்கலான்னு சொன்னதாகவும் அவரே பேட்டியில் சொல்கிறாரு.
ம்.
எனக்கு யாரும் அழுத்தம் கொடுக்கவில்லை. நம்ம ஏற்கனவே அவர் அறிக்கையெல்லாம் பல தடவை படிச்சிருப்போம்.
ம்.
அப்படி எப்படி கூட்டணியை சிதைக்கிறாங்க, கூட்டணிக்குள் வந்து சுணக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க, கூட்டணிக்குள் மன வருத்தம் வந்துடும்லாம் சொன்னார்.
ம்.
அதெல்லாம் நம்ம பேசியிருப்போம். எனக்கு யாரும் அழுத்தம் தரல அப்படின்னு சொன்ன பிறகு ஏவா வேலு அவர்கள் திருமாவை பார்த்து இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொன்னார்.
ம். கலந்து கொண்டால் இந்த மாதிரி அழுத்தம் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னதா சொல்கிறாரு அவர்.
திருமாவளவன் ஒன்று சொன்னார். முதல்ல யாரும் என்ன வந்து ப்ரெஸ் பண்ணல போல வரலன்னாரு. அப்புறம் இவர் சொன்ன பிறகு ஆமாம், நான் வந்து பல விஷயங்களை வந்து நேரடியாக டக்குன்னு முதல்வர் போய் பார்க்க முடியாது, முதல்வருக்கு நெருக்கமாக இருக்கிற அமைச்சரை பார்த்து சொல்லிட்டுனா அது அங்கே போய் சேர்ந்துடும்.
ம்.
அதே மாதிரி அங்கேருந்து வந்துடும்ல. நான் சொல்கிற கருத்து முதல்வருக்கு போகணுன்னா நான் இடையில ஒருத்தரை பார்த்து சொல்லிவிடுவேன். அதே மாதிரி முதல்வர் ஒரு கருத்தை சொல்கிறாருன்னா அந்த இடைப்பட்ட ஆளை கொடுத்து எப்போ அதை சொல்லிடுப்பாங்க. அப்போது திமுக தலைமை சொல்லி ஏவா வேலைட்டு சொல்லி கூப்பிட்டாதுன்னு பேசிவிடு அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லி அழுத்தம் கொடுத்தாரு. இன்றைக்கி வெளிப்படையாக வந்துருச்சு.
இல்லை, ஒரு 25 ஆண்டு இல்லை 25 ஆண்டு காலம் ஒரு அரசியல் செய்யக்கூடியவர் திருமாவளவன்.
திருமாவளவன் அதை ஒத்துக்கினாரு.
அவர் ஒரு கூட்டணி கட்சிகளுடைய ஒரு 35 ஆண்டு கால அனுபவம் உள்ளவர்.
ஏன் ஒரு 10 வருஷம் சேர்த்து 35 கோச்சிக்க போகிறாங்க.
சரி, 35 ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் மற்றும் கலைஞர் இவங்க 2 பேரோடையே சேர்ந்து அரசியல் பண்ணவர்.
ஆமாங்க. ம்.
அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தால் தான் ஒரு நடவடிக்கை எடுக்கிறார், அவர் சுயமாக சிந்திக்க தெரியாதவர் அப்படின்னு ஒரு பொருள் ஆகுதுல்ல. இது அவருடைய ஆளுமை பண்பையே ஒரு கேள்விக்குள்ளாக்குறது தானே.
எனக்குள் எழுந்த சில நியாயமான கோபங்கள் மற்றும் மக்கள் நலனுக்கு எதிரான விவகாரங்களில் என்னிடமிருந்து வெளிப்படும் கருத்துக்கள் விவாதப் பொருளாக மாறுகிறது. அது ஒரு கட்டத்தில் எனக்கும் உங்களுக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்தும் போக்காக மாறுவதை நான் விரும்பவில்லை.
ம்
என்ன விரும்பலை? எதுக்காக விரும்பலை? நியாயமான கோபங்கள் மக்கள் நலனுக்கு எதிரான விஷயங்களை நான் சொல்கிற போது உங்களுக்கும் எனக்கும் மனஸ்தாபம் வர ஏற்படுது. மனஸ்தாபம் ஏற்படுதுன்னா அந்த கருத்தில் அவர் உடன்பாடு இல்லைன்னு தானே அர்த்தம்.
ம்
யார்?
அவருக்கு திருமாவளவன் சொல்கிறாரு.
திருமாவளவன் எதில் உடன்பாடு இல்லை? அப்படியே ரிவர்ஸில் வாங்க.
ம்
நியாயமான கோபங்கள் மக்கள் நலனுக்கு எதிரான விஷயங்களில் சொல்கிறதுல யாருக்கு உடன்பாடு இல்லை?
ம் ம்
திருமாவுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டாரா?
அவர் மக்கள் நல பிரச்சனை, கூட்டணி சார்ந்த விஷயத்துல தான் அவர் சொல்றாரு.
ஏங்க அவர் அறிக்கையில் என்னங்க கொடுத்துறாரு?
அவர் கூட்டணி இருக்குங்க, இது மெயினாக அக்யூஸ் பண்றது.
திருமா சொல்கிறாருங்க. ஏங்க திருமா எப்பா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, எங்கள் ஓனருக்கு தான்ப்பா பிரச்சனை உன்னால அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. அதான் நீங்கள் அதை விட்டுருங்க. ஓனர்னு சொல்லிப்படி தான் இவர் நடந்திருக்காரு, அது சரி, அது வேறு. இப்போ இன்றைக்கி நீங்கள் சொல்கிறீங்களே எல்லாரும் வந்து மீடியாக்கெல்லாம் ஆதவர்ஜுனை திட்டுறாங்க திட்டுறாங்கன்னு. திட்டுற ஒருத்தராவது எங்கள் அண்ணன் சூப்பரு, எங்கள் அண்ணன் சூப்பர்மேன் அப்படி யாரும் சொல்ல மாட்றாங்க. அவர் precious, DMK is a precious party அப்படி தானே பேசுகிறாங்க. மிக உயர்ந்த கருத்தில் உள்ளவர்கள், அவர்கள் மனசு நோகுது, அவர்களுக்கு எதிராக அவர்கள் கூட்டணி அப்படி தானே பேசுகிறாங்க.
ம்
அவர் சொல்கிறார்ல ஒரு 4-5 பேர் மீடியா.
இல்லை, முக்கியமாக ஒன்று, அவங்க ஏதோ ஒரு புள்ளியில இவரோட அஜெண்டா வேற ஏதோ நோக்கத்துக்காக வந்திருக்கிறாரு, அது நிறைவேறலை, கட்சியை விட்டு வெளியே போகிறாரு.
ம் ம் அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மக்கள் வந்து திமுக கூட்டணி சிதைக்க வந்திருக்காரு, இல்லை இப்போ கொஞ்சம் போல் விடுதலை சிறுத்தைகளை உடைக்க வந்திருக்காரு.
ம்
அது நைஸாக சொல்கிறாங்க, விடுதலை சிறுத்தையை உடைக்க வந்திருக்காரு.
ம்
ஏன் இதுவரை விடுதலை சிறுத்தைகளை உடைப்பதற்கு திமுக முயற்சி எடுக்கவில்லையா? இல்லை வேறு யாரும் முயற்சி எடுக்கவில்லையா?
என்ன முயற்சிகள் ஏற்கனவே நடந்திருக்கு?
ஏற்கனவே பேர் கூட சொன்னாங்கல்ல, தேசிய விடுதலை சிறுத்தைகள்னு ஒன்று உருவாக்க போகிறாங்க.
ம்
திருமா அவர்கள் வந்து முரண்டுபட்டு அங்கேருந்து வந்தார்னா அது இயக்கப்படும்லாம் சொன்னாங்கல்ல.
ம் ம்
அப்போல்லாம் ஒருத்தரும் பேசலை. விசிகா எம்எல்ஏ எம்பிக்கள் எல்லாருமே திமுக ஆளாக மாறிட்டீங்கன்னு சொல்லி எல்லாரும் பேசுனாங்க. ஏதோ நான் பேசினா ஏதோ பொறாமையில் பேசுகிறேன்னு கூட நீங்கள் சொல்லுவீங்க.
ம் ம்
எல்லாரும் பேசுனாங்கல்ல, ஒருத்தராவது யோ என்ன அப்படி பேசுகிறீங்க, நாங்கள் அப்படிலாம் இல்லை, நாங்கள் இன்னமும் எங்கள் அண்ணன் திருமாவளவன், எங்கள் வாழ்வே திருமாவளவன் தான், எங்கள் வளமே திருமாவளவன் தான்.
ம் ம்
திருமாவளவன் அவர்கள் இல்லைன்னா எங்களை யார் யார் சீண்டுவா?
அப்படின்னு அந்த நன்றி விசுவாசத்தை வெளிக்காட்டுருக்கணுமா இல்லையா? காட்டுங்க. ஏதோ யாராவது ஒருத்தர் இப்போ பேசுகிறாங்க. இப்போ எல்லோரும் கூப்பிட்டு வந்து ஆதவ அர்ஜுனா அவன் பிச்சைக்காரன், நைட்டு சோத்துக்கே இல்லை, நான் தான் 4 பரோட்டா வாங்கி கொடுத்துட்டு போனோம், அவர் பசி எடுத்தாருன்னா நேராக திடலுக்கு வருவார், நாங்கள் எதனா வாங்கி வச்சோம்னா நாங்கள் சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணி நாங்கள் சாப்பிட்ட பிறகு கடைசியில் நாங்கள் கொடுக்குறத அவர் சாப்பிட்டு போய் தூங்குவார். அவர் கஞ்சர், காசே கிடையாது அவர்கிட்ட, அவர் காசுலாம் கொடுக்கல அப்போல்லாம் இன்றைக்கி பேசுகிறாங்கல்ல. நீங்களாம் திமுகவாக மாறிட்டீங்கன்னு சொன்னபோது இதை பேசியிருக்கணும்ல. அப்போ உங்கள் விசுவாசம் எங்கே இருக்குது?
கௌதம் சன்னா உள்ளிட்டவங்களும் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. கூட்டணியில் கட்சியில் இருக்கிறோம், கட்சி நிலைப்பாடு தானே அந்த உறுப்பினர்கள் பேசுகிறாங்க, திமுகவே இருக்கிறாங்கிறத அவர்லாம் மறுத்து பேசுகிறாரு.
இல்லை இல்லை வேணாம், இந்த கேள்வியை நான் பாஸ் பண்ணிடலான்னு பார்க்குறேன்.
ம்.
ஆமாம்,
ம்.
ஏன்னா நான் அதில் பேசணும்னு வச்சுங்க, ஏதாவது டென்ஷனில் ஏதாவது ஒன்று பேசி விட்டுருவேன். டென்ஷனில் பேசினா உண்மையை தான் பேசிடுவேன், அது நல்லா இருக்காது, வேண்டாம்.
ங்கிறது. ஆ. ம். இப்போ சமூக வலைதளங்களில் விடுதலை சிறுத்தைகளுடைய நபர்களுடைய கருத்துக்கள்லாம் பார்த்தா விசிகேக்கு வந்த ஒரு பீடை ஒளிந்தது அப்படின்ற மாதிரி தான் கருத்துக்கள் பார்க்குறாங்க. இப்போ தொண்டர்கள்ட்ட ஏற்கனவே நீங்கள் பெரிய ஆதரவு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் பெரும்பாலான பேர் இந்த விலகலை வந்து ஆதரிக்க தான் செய்கிறாங்க. சமூக வலைதளங்களையும் விடுதலை சிறுத்தைகள் ஆதரவாக பேசக்கூடியவங்களும் அப்படி தான் இருக்காங்க.
இல்லை, எல்லா உறுப்பினரின் கருத்தும் ஃபேஸ்புக்கில் வந்துடாது இல்லை சார், வராது இல்லை. சரி, ஆதரவே இல்லாமல் கூட போட்டோம். நான் ஆதரவுன்னா நீங்கள் அந்த மாநாட்டெலாம் எப்படி ஆர்ப்பரித்து கொண்டு கூட்டம் அவரோட கையை தொடுவதற்கு வந்ததுன்னு நீங்கள் பார்த்தீங்க. சார், ஆதவ வச்சு நல்லவரே இல்லை சார், விட்டுருவோம் சார்.
ம்.
இவங்க சொல்கிற மாதிரி அந்த மனுஷன் பேசின பேச்சு சரியானதா இல்லையா? ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒன்று சொல்லுவார், தொடப்பத்தை பார்க்குறத விட தொடப்பம் செய்கிற வேலையை பாருன்னுவார். ஆதவர்ஜுன் இன்னைக்கு லாட்டரி சீட்டு விற்கிறாராம், வந்து மார்ட்டினோட மருமகனா சார், தெரியுமா? அது நீங்கள் எல்லாம் பேச விடுதலை சிறுத்தை பொறுப்பாளர்கள். அவர் யார் தெரியுமா? யாரா? பிரபல மார்ட்டின் அவரோட மருமகன். ஓ, இப்போ தான் தெரியுதோ? உங்கள் தலைவர் அவரும் தனியாக ஏறி காரில் போடும்போதெல்லாம் உங்களுக்கு தெரியலையோ? ஆ, அவர் இந்த மாநாட்டு வேலைகள்லாம் செஞ்ச போதே தெரியலையோ? ஆ, எவ்வளவு ஒரு பணக்காரர், இவங்க ஒரு செல்வந்தர், மாற்று சாதியிலிருந்து ஒருத்தர் இந்த கட்சிக்குள் வந்ததை பொறுக்க முடியாத பொறாமை பிடித்தவர்கள் அவர் மீது அவதூறு வீசுகிறார்கள் அப்படிலாம் பேசின வாய்ங்க தானேப்பா இது. இன்றைக்கி இப்படி பேசுகிறீங்கல்ல, அதால் அவர் சொன்ன கருத்தை மட்டும் அப்படியே நில்லுங்க.
ம். ம்.
அந்த கருத்து சரியா தப்பா அதை பற்றி பேசுங்கடா பார்ப்போம்.
ம். ம்.
உனக்கு பேசுகிறானுவா? துணை முதல்வர் பற்றி ஆதரவு பேசினார். எங்கள் லட்சியம் எது தெரியுமா? தமிழ்நாட்டை ஆள்வது, முதல்வர் ஆவது. பேசுங்களேன் பார்ப்போம்.
ம்.
ஆதவர்ஜி நியாயமான கருத்தானங்க பேசினார் அப்படின்னு கேட்குற போது அவர் துணை முதல்வரை பற்றி பேசுகிறாரு. நாங்கள் முதல்வராவது எங்கள் திட்டம்.
ம்.
பேசுங்க.
ம்.
எல்லாரும் ஒரே குரல்ல 2026 எங்கள் அண்ணன் ஐந்தாம் கட்ட அந்த போரை நடத்த போகிற வருதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேட்பாளர்.
ம்.
பிரச்சாரம் பண்ணுங்க பார்ப்போம், பேசுங்க பார்ப்போம். பிரச்சாரம் கூட பண்ண வேணாம் சார், நீ பேசுங்க சார்.
ம். ஆதவ் அர்ஜுனாவுடைய இப்போ ப்ரெஸ் மீட் இப்போ ஒன்று கொடுத்துருக்கிறாரு.
ம்
அதை சொல்லும்போது விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் மேலே எனக்கு பெரிய மதிப்பு இருக்குது, கொள்கை நான் அவரோட தான் சேர்ந்து பயணிப்பேன் கட்சி விட்டு விலகினாலும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
என்ன அடுத்த கட்ட உங்களுடைய அரசியல் பயணம் என்னன்னு கேட்கும்போது விரைவில் நான் அறிவிப்பேன் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி சேரும்போது.
ம் ம்
அப்போது ஆதவ் அர்ஜுனாவுடைய அடுத்த மூவ் என்னவாக இருக்கும்?
இனிவரும் காலங்களில் உங்கள் வாழ்த்துக்களுடன் மக்களுக்கான ஜனநாயகம், சமத்துவம், சமநீதி அடிப்படையில் என்னுடைய அரசியல் பயணம் தொடரும்.
ம்.
இப்போ திடீர்னு ஒரு பொருளை கலை போட்டாங்க. விஜய்க்கும் அவருக்கும் ஒன்றும் இல்லையாமே, விஜய் ஒத்துக்கலையாமே ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுன் கருத்துக்களை யாராலும் இங்கே 100% ஒத்துக்கொள்ள முடியாது கட்சி தலைவர்களால். ஏன்னா இத்தனை ஆண்டுகளில் இப்போ கூட்டணி கட்சி, அதாவது கூட்டணியில் ஆட்சி என்ற ஒரு கருத்தை விஜய் அவர்கள் பேச வைத்தார். விஜய் மாநாட்டில் பேசிய பிறகு அது ஒரு பேசுபொருளாக மாறியது. பட்டியல் சமூக மக்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறார்கள், அம்பேத்கர் இங்கே ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார் என்ற கருத்து ஆதவ் அர்ஜுன் பேசிய பிறகுதான் தமிழகத்தில் அது ஒரு பேசு பொருளாக மாறியது. அப்போது அந்த மீட்டிங்கிலேயே, அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் யாரோட பேச்சு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஆதவ் அர்ஜுன் தான்.
ஆதவ் அர்ஜுனா. ம்.
இதை பெரும்பாலும் எந்த தலைமையும் இதை ஒத்துக்காது. கை தட்டுன்னு நினச்சோன்னு தட்டாமல் இருக்கணும். தலைவர் ஊன்னா தான் கை தட்டணும்.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா மேடைகளில் பின்னாடி 2 பேரும் நிற்க வச்சுருப்பானோ.
ம்.
ஏண்டா முன்னாடி தான் அவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, பின்னாடி எதுக்கு நிற்க வைக்கிறானோ?
ம்.
தலைவர் ஏதாவது ஒரு ஹைலைட்டாக சொல்கிறாரு, என்ன ஒன்றுமே கையை தட்ட காணோம் அப்படின்னு திரும்பவும் அதை அழுத்துவார். அப்பயும் ஜனங்க என்னன்னு தான் வச்சுங்க, பின்னாடி இருக்கிறவங்க கை தட்டுவான் அப்படி இப்படின்னுவான்.
ம்.
அதை சமிங்க அங்கே, ஏய் ஜிம்மி அப்படின்ற மாதிரி உடனே அங்கே கை தட்டோம். இதுதான் அரசியல்.
ம்.
அப்படி இருக்கிற நிலையில் ஒரு அறிவார்ந்த, அதுவும் பட்டியல் சமூக மக்களுக்காக உண்மையோ பொய்யாவோ பேசுகிறாரு அப்படி கூட நான் சொல்லிடுறேன். உடனே சொல்லுவான், இவன்னா அம்பேத்கர் ரேஞ்சுக்கு வந்து ஆதவர்ஜுனை பேசுகிறானா அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ம். ம்.
உண்மையோ பொய்யோ அந்த கருத்தில் உடன்பாடு இருக்கிறது.
ம்.
அந்த கருத்து மக்கள் மனதில் இடம்பெற்றிருக்கிறது. அதை நோக்கி மக்கள் பேசி கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
போகாதம்பா, எவ்வளோ நாளைக்கே நம்மளை வந்து அடிமையாக வச்சுருப்பானோ, ஏன் நம்ம ஆளுங்களுக்கு கொஞ்சம் போல் கொடுத்தா தான் என்னவா அப்படின்ற ஒரு கருத்து இன்றைக்கி விதைக்கப்பட்டிருக்குல்ல.
ம். ம். ம்.
இன்றைய விதை நாளை மரமாகும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை.
ம். ம்.
அந்த மரம் வளர்ந்தால் இவர்களை மரம் பட்டு போகுன்றது தான் பிரச்சனையே இப்போ.
அது ம். இல்லை, நிறைவாக கேட்க வருது. நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு ஒன்று சொல்லியிருப்பீங்க நம்ம நேர்காணலையே, கட்சி வந்து ஆதவ் கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு, திருமாவை இயக்கிறதே அவர் தான் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம்,
அந்த கருத்தில் அப்போ இருந்த நிலைப்பாடு அந்த இது அப்போ இருந்த நான் சரிதான், இப்போ எந்த வகையில் மாறுபடுச்சு, அந்த கருத்தில் நீங்கள் இப்பவும் உறுதியாக இருக்கிறீங்களா?
இப்பயும் உறுதியாக தான் இருக்கிறேன். திமுக கண்டி அழுத்தம் தரேன்னு வச்சுங்களேன், இன்னமும் திருமாவளவனிடத்தில் ஆதவ் அர்ஜுன் இருந்திருப்பார். இன்றைக்கி பேசுகிறாங்கல்ல அப்படி அவர் அப்படியா இப்படியான்னு ஒருத்தரும் வாய் திறந்துருக்க மாட்டாங்க. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? திமுக இந்த அழுத்தத்தை கொடுத்தோ இல்லை வேறு ஏதோ புற அழுத்தம் தான், எங்கள் அண்ணன் சொல்கிற மாதிரி புற அழுத்தம் கூட வச்சுப்போம்.
ம்.
புற அழுத்தம் கொடுத்து இவர் வெளியே வரலன்னா இன்னமும் இவருடைய ஆதிக்கம் கட்சியில் இருந்திருக்கும். இன்றைக்கி பேசுகிறவங்க யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
அப்போ அவர் தான் அந்த டாப்பில் இருக்காருன்னு தானே அர்த்தம்.
ம்.
அதால் இன்றைக்கி அவர் சொல்கிறார்ல, ஒரு 4-5 பேர் மீடியாவில் பேசுகிறாங்க, அவங்க மட்டும் கட்சி இல்லை, எல்லா மாவட்ட செயலாளர்கிட்ட பேசுங்க.
ம். ம்.
சார், இந்த பிரச்சனை நடந்துக்கிற போது நான் மதுரையில் பேசினேன், எல்லாம் என்னமோ தேச துரோக குற்றம் பண்ணிட்ட மாதிரி தலைமறைவாக ஓடி நிற்கிறாங்கன்னு பேசுகிறாரு.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்? கட்சியிலேருந்து உன்னை நீக்கியாச்சு, எப்படி நீ மாவட்ட செயலாளர் கூட பேசுகிற? நம்ம போட்டால் அவன் ஃபோன் எடுப்பான் அப்படிங்கிற தானே.
ம்.
அப்போ உங்க கூட தொடர்பில் இருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
அப்போ அந்த வரக்கூடிய செய்திகள்லாம் உண்மைதானா? ஒரு சில 35 மாவட்ட செயலாளர்கள் ஆதவ் கட்டுப்பாட்டில் இருக்காங்கன்னா செய்திகள் போட்டுட்ருக்காங்க, அதெல்லாம் உண்மையா இப்போ?
எங்கள் தலைவரே அப்புறம் அவர் கட்டுப்பாட்டில் இருந்தார், அப்புறம் மாவட்ட செயலாளர் இருந்தாருன்னா எந்த மாவட்ட செயலாளரும் ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது.
ம். ம்.
நீங்கள் ஒயின் ஷாப்பில் இருந்தாலும் நான் உங்களை ட்ரேஸ் பண்ணுவேன், டெக்னாலஜி அப்படி அப்படின்னு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுன் பேசினாரா இல்லையா? சார், இப்போது நம்ம கேட்குறது, எங்கள் அண்ணன் கருப்பாக இருக்கார் திருமாவளவன், ஆதவ் அர்ஜுன் நல்லா சிகப்பாக ஹைட்டாக பாடியாக இருக்கார், அதால் இவர் பக்கம் ஜனங்க வந்துடுறாங்க, பொறுப்பாளர்கள் வந்துடுவாங்க, இல்லை அடிமட்ட தொண்டர்கள் வந்துடுவாங்க, இல்லை பட்டியல் சமூக மக்கள் ஆதரவு தெரிவிப்பாங்களா?
ம். ம். ம்.
இல்லை சார்.
ம்.
அப்படியா?
இல்லை.
இவரோட கருத்து. எப்பா கரெக்டாக தான் ஏன் பேசுகிறாரு, சரியாக தான் ஏன் சொல்கிறாரு.
ம். ம்.
எம்மா நாளைக்கு அவங்க கூட நம்ம அடிமையாக இருக்கிறது?
ம்.
சும்மா இன்றைக்கி வந்தாலும் நாளைய முதல்வர்ன்றான், நேற்றைய முதல்வர்ன்றான், அப்புறம் நம்ம எப்படி இருக்கிறது? ஓட்டு போகிறதுல பெரும்பான்மையாக போய் பூத்தில் நிற்கிறது நம்ம தான்.
ம்.
ஈஸியாக திரும்ப இவங்க சின்னத்தெலாம் நம்ம வீட்டுள்ள வரைய விட்றோம், வீட்டு செவுத்து வரைக்கும் வரைய விட்றோம், வீட்டில் திரும்ப போட்டாக மாட்டோம்.
ம்.
அப்புறம் சேரிக்குள்ளே வந்து பானையை வரைஞ்சான்னா ப்ளூவில் வரைகிறான், ஊர் தெருவில் போய் உதயசூரியன் சின்னத்தில் வரைகிறான். ஏன் ப்ளூவில் ஊர் தெருவில் உதயசூரியன் சின்னத்தை வரைஞ்சா என்ன ஆகிடும் அப்படிங்கிற சிந்தனை ஏற்கனவே அந்த அந்த நெருடல் ஏற்கனவே இருக்குல்ல.
ம்.
அந்த நெருடலுக்கு அந்த புண்ணுக்கு ஒரு மருந்து போட்டார், அது ஒரு சுகமாக இருக்குன்னு பட்டியல் சமூக மக்கள் நினைக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் பொறுப்பாளர், இது நீங்கள் சொன்ன மாதிரி எத்தனை பொறுப்பாளர் வந்துடுவான், இதை லிஸ்ட்டு போடுங்க பார்ப்பாங்க அப்படிலாம் இல்லை. நீங்கள் விடுற புருடா இதோட செட் ஆகாது. திருமாவளவன் அவர்கள் பேசுகிற பேச்சும் ஒரே மேடையில் அர்ஜுன் ஆதவ் ரெண்டு பேரும் பேசினாங்கன்னா மக்களுடைய ஆதரவு ஆதவ் அர்ஜுனுக்கு தான் இருக்கும்.
சரிங்கண்ணே. ஆதவ் அர்ஜுனோடைய நீக்கம், இளையராஜா அவர்களுடைய அந்த கோயில் பிரச்சனை பற்றி உங்களுடைய விரிவான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.